மார்க்க விஷயங்களில் மாமனார் மாமியார் செய்யும் தவறுகளை மருமகள் சுட்டி காட்டுவது தவறா? அவ்வாறு செய்தால் எதிர்த்து பேசுவதாக ஆகுமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2445. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நன்மையை ஏவுவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் மார்க்கத்தை பிறருக்கு போதிப்பதற்கும் சொல்லிக் கொடுப்பதற்கெல்லாம் வயது ஒரு வரம்பாக, வயதை வைத்து ஒரு கட்டுப்பாடு எல்லாம் விதிக்கப்படலை. வயதில் அதிகமாக இருக்கக்கூடியவங்க தான் தன்னை விட வயதில் தாழ்ந்தவர்களுக்கு மார்க்கத்தை சொல்லணும், தீமையை தடுக்கணும், நன்மை ஏவணும் அப்படிலாம் மார்க்கத்தில் சொல்லப்படலை. பொதுவாக அனைவருக்குமே வயது ஒரு அளவுகோலாக இல்லாமல் சொல்லப்பட்ட கட்டளை தான் இந்த நன்மை ஏவுவது, தீமையை தடுப்பது, மார்க்கத்தை எடுத்து வைப்பது எல்லாமே. உதாரணமாக மூன்றாவது அத்தியாயத்தினுடைய 110வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்பொழுது, குந்தும் ஹைர் உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி வ துமினூன பில்லாஹ். மனித சமுதாயத்திலே தோற்றுவிக்கப்பட்டதில் நீங்க சிறந்த சமுதாயமாக இருக்கிறீங்க என்று அல்லாஹ் சொல்லிட்டு கூறுகின்றான். காரணம் என்ன? தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்க நன்மையை ஏவுறீங்க, தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கிறீங்க, வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை நம்புறீங்க என்று இந்த நன்மையை ஏவது தீமையை தடுப்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் அல்லாஹ் வழங்குகின்றான். அப்போ இதற்கு வயது ஒரு அளவுகோலெல்லாம் ஒரு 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 ரெஸ்ட்ரிக்ஷனாக அல்லாஹ் என்ன செய்யலை, நமக்கு கூறி காட்டலை. அதே போல் 9வது அத்தியாயத்தினுடைய 71ஆம் வசனத்தில் அல்லாஹ் வந்துட்டு முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்கள் ஒருவருக்கு ஒருவர் வந்துட்டு நன்மையை ஏவுவது தீமையை தடுப்பதெல்லாம் மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம் என்று நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றான். அதுலேயும் வந்துட்டு ஒரு வயசு வந்து ஒரு ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக ஒரு விஷயமாக அல்லாஹ் குறிப்பிடவே கிடையாது. அதே போல் 31வது அத்தியாயத்தினுடைய 17வது வசனத்துல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது அருமை மகனுக்கு போதித்த அறிவுரையை அல்லாஹ் வந்து எடுத்து காண்பிக்கின்றான், எடுத்து சொல்றான். என்ன சொல்றான்னா, யா புனைய அகிமுஸ் ஸலாத்த வ அமுர் பில் மஅரூஃபி வன்ஹா அனில் முன்கரி வஸ்பிர் அலா மா அஸாபக். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தனது மகனுக்கு சொல்றாங்க, எனது அருமை மகனே, நீ தொழுகை நிலைநாட்டி வா, வ அமுர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவு, வன்ஹா அனில் முன்கர், தீமையை தடு, வஸ்பிர் அலாமா அசாபக், உனக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்களை நீ பொறுத்துக்கொள், இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், இப்படி நடந்து கொள்வதுங்கிறது உறுதிமிக்க காரியங்கள் உள்ளதாகும் என்ற கருத்துல அவங்க சொல்லுவதை அல்லாஹ் எடுத்து காட்டுறான். ஏன் அவ்வளவு முக்கியமான ஒரு அறிவுரையா இருக்கிறதுனால தான் எடுத்து காட்டுறான். அதை நாமளும் பின்பற்ற வேண்டியதா இருக்கு. இங்கேயும் வயசுங்கிறது சொல்லப்படலை. ஆனா சிந்திச்சா என்ன விளங்குதுன்னா, மூத்த வயசுல அதிகமா இருக்கக்கூடிய தந்தை தனது மகனுக்கு சொல்றாங்க அப்படின்னு விளங்கலாம். ஆனா இதுக்கு ஆப்போசிட்டாவும் குரான்லயே இருக்கு. இது தந்தை மகனுக்கு வழங்கக்கூடிய அறிவுரை, நன்மையை ஏவுவது தீமையை தடுப்பது குறித்தெல்லாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தனது தந்தைக்கு தீமையை தடுத்தது, அவருக்கு மார்க்கத்தை போதித்த நிகழ்வுகளும் திருக்குரான்ல வந்துட்டு அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். இது வந்து 19வது அத்தியாயம் சூரா மரியமனுடைய 41ஆம் வசனத்திலிருந்து அல்லாஹ் கூறுவதை நீங்கள் எடுத்து பாருங்க. 19லிருந்து 19ஆவது அத்தியாயத்திலிருந்து 41ஆவது வசனம், வதுகூர் ஃபில் கிதாப் இப்ராஹிம், இப்ராஹிம் குறித்து நினைவு கூறுவீராக என்று சொல்லிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். இது காலலி அபீஹ் யா அபதி லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா. எனது அருமை தந்தையே, அவ்வளவு பணிவோடு அன்போடு அவர் அழைச்சு சொல்றாரு, கேட்கவும் செய்யாத பார்க்கவும் செய்யாத உங்களுக்கு எந்த தேவையுமே பூர்த்தி செய்யாததா இருக்கக்கூடிய ஒன்றை நீங்க வணங்குறீங்களே என்று அவர் தனது தந்தையை சொல்றார். அப்போ அந்த கண்ணியத்தோடு அன்போடு மென்மையும் கலந்து அவர் சொல்வதை பார்க்கிறோம். அடுத்தடுத்த வசனங்கள் பாருங்க, எல்லாமே யா அபத்தி, எனது அருமை தந்தை என்று ஆரம்பிக்கும். இன்னி கது ஜா அனி மினல் இல்ம், எனக்கு வந்து இறைவனிடத்திலிருந்து எனக்கு ஞானம் கிடைச்சிருக்கு. மாலம் யதீக, உங்களுக்கு இல்லாத உங்களுக்கு கிடைக்கப்பெறாத அறிவு எனக்கு அல்லாஹ்வின் படத்தில் இருக்கிறது. எனவே ஃபத்தபிஅனி, எனவே நீங்க வந்துட்டு என்னை பின்பற்றுங்க. ஹதீக சிராத்தன் சவியா, நான் உங்களை நேரான வழியில நான் செலுத்துவேன் அப்படின்ட்டு நடத்துவேன் அப்படின்ட்டு வந்து அவங்க சொல்வதை பார்க்குறோம். அதற்கு அடுத்தடுத்த வசனமும் பாருங்களேன், யா அபத்தி யா அபத்தின்னு ஆரம்பிக்கும். என்ன யா அபத்தின்னு என்ன அர்த்தம்? எனது அருமை தந்தை, எனது அருமை தந்தை, என் அவ்வளவு அன்போடு அவ்வளவு பொறுமையோடு அவ்வளவு மென்மையா சொல்வதை பார்க்கிறோம். அதற்கு எல்லாம் இவ்வளவு பண்றாரு அவருடைய மகன், வயசுல குறைவா இருக்கிறாங்க. நன்மையை ஏவுவது தீமை தடுப்பது யாரு? வயசுல குறைவா இருக்கக்கூடியவங்க, அவங்கள விட தன்னை விட மூத்தவரா இருக்கக்கூடிய அவருடைய தந்தைக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். என்ன பதில் சொல்றாரு தந்தை இவ்வளவும் கேட்டுட்டு? கால அராஹிபுன் அந்த அன் ஆலிஹதி யா இப்ராஹிம், இப்ராஹிமே நீ என் தெய்வங்களை புறக்கணிக்கிறியா? நீ இல்லம் தந்தஹி ல அர்ஜுமன்னக், நீ இதை நீ விலகி கொள்ளலைன்னா உன்னை வந்து கல் எறிஞ்சு கொள்ளுவேன். வஹஜூர் நீ மலியா, என்னை விட்டு நீ தொலைஞ்சு போயிரு என்ற அளவுக்கு அவர் சொல்றார். தந்தையினுடைய வார்த்தையில கடுமை தெரியுது, அடிச்சு கொன்றுவாங்கிற அளவுக்கு அப்படி சொல்றாரு. ஆனா மகன் பாருங்க, இதற்கு பதில் கூட எப்படின்னு பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல இவ்வளவு அழகான முன்மாதிரி பாருங்க. கால சலாமுன் அலைக், அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வுடைய சலாம் உங்களுக்கு ஏற்படட்டும் என்று அவர் சொல்றாரு. தந்தையை நோக்கி சலாம் சொல்லிட்டு என்ன சொல்றாரு? அஸ்தக்ஃபிரு லக ரப்பி, அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவேன். இன்னஹு கான அபி ஹஃபியா, நிச்சயமாக அவன் வந்து என் மீது கிருபையுடையவனாக இருக்கின்றான் என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். அப்போ எந்த அளவிற்கு வந்து அவர் தனது தந்தையை வந்துட்டு நன்மையை ஏவி தீமை தடுக்கிறார், ஷிர்கெல்லாம் செய்யக்கூடாது, என்னை பின்பற்றுங்க, அல்லாஹ்வின் நபியார், இதெல்லாம் சொல்லும் பொழுது எவ்வளவு மென்மையா இருந்திருக்கிறாரு. தந்தை கடுமையான வார்த்தைகளை சொல்லும் பொழுதும் கூட அவர் எப்படி நடந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான படிப்பினை நமக்கு இதுல இருக்கிறது. அதற்கு அடுத்து நீங்க பாருங்க, 19வது அத்தியாயத்தினுடைய 48வது வசனத்துல வந்துட்டு அவர் தந்தை வந்துட்டு கேட்கல அப்படிங்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரு, அந்த தீமையான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறனால அதை விட்டும் விலகிக் கொள்கிறார். இது 49வது வசனத்துல பாருங்க, ஃபலம்மா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனத்துல அவர் வந்து அவருடைய தந்தை அவங்கள வணங்கி கொண்டிருந்தவற்றை என்ன செய்யறாரு, அவர் வந்து முற்றிலுமாக அவரை விட்டு அதில் வந்துட்டு தீமையிலிருந்து விலகி கொள்கிறார். அப்போதான் இஸ்ஹாக்கையும் யாக்கோபையும் அவருக்கு நாம் அளித்தோம் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நாம் இதிலிருந்தெல்லாம் நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்றால், நீங்கள் நன்மை ஏவுவது, தீமை தடுப்பது, அதே போல் வந்து மார்க்கத்தை போதிப்பதற்கெல்லாம் வயது ஒரு பொருட்டு கிடையாது. ஆனால் அதே சமயம் மிக முக்கியமாக மூன்று விஷயங்கள் கவனத்தில் கொள்ளணும். முதலாவதாக, நீங்கள் எந்த ஒரு நன்மையை சொல்கிறீங்களோ மார்க்கத்தின் பெயரால், எந்த ஒரு தீமையை நீங்கள் தடுக்கிறீங்களோ அது குறித்த உங்களுக்கு அறிவு இருக்கணும். அதை குறித்த ஒரு அறிவு இருந்தால்தான் நாம் அதை வந்துட்டு அதில் இறங்கி நாம் வந்துட்டு சொல்லுவது தடுப்பதெல்லாம் நமக்கு சரியாக இருக்கும். நமக்கே ஒன்றும் தெரியல, பாதி தான் புரிஞ்சிருக்கு, பாதி புரியலை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய விஷயத்தில் நாம் உள்ளே புகுந்து நாம் செய்வதை தவிர்க்கணும். முதலாவதாக நமக்கு அறிவு இருக்கணும், எதை பற்றி பேசுமோ அதை குறித்து அறிவு இருக்கணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்னாக்கா, அதாவது மென்மையை கையாள்வது. இது மிக முக்கியமான ஒரு பண்பாக இருக்கிறது. நன்மை ஏவுவது தீமை தடுப்பதுங்கிறது மென்மை இல்லாமல் வந்துட்டு நம்ம அந்த பணியவே செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து மிக மோசமான மன்னராக இருந்த ஃபிரௌனுக்கு அல்லாஹ் அனுப்பி வச்சான். அவரிடத்துல போய் பேசும்பொழுது கூட அல்லாஹ் எப்படி சொல்லிக் கொடுக்குறான், ஃபகூலா லஹு கௌலன் லையினா, நீ அவங்களிடத்துல மென்மையான சொல்லு சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்றான். ஃபிரௌனிடத்திலே அப்படி சொல்லணும் அப்படிங்கும் பொழுது, அப்போ நம்மளுடைய அம்மா அப்பா, நம்மளுடைய தாத்தா பாட்டி, மாமியார் மாமனார், சித்தப்பா, இவங்களிடத்துல எல்லாம் நன்மையை ஏவி தீமை தடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது, தேவை ஏற்படும் பொழுது நாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்து எவ்வளோ மென்மையாக சொல்லணும் என்பதை நாம் என்ன செய்யணும், கவனிக்கணும். முதலாவது அறிவு இருக்கணும், ரெண்டாவது மென்மை இருக்கணும், மூன்றாவது வந்து பொறுமை மேற்கொள்வது. இந்த மாதிரி மார்க்க விஷயங்கள் எல்லாரும் அதிகமாக நன்மை ஏவி தீமை தடுத்துலாம் இருக்க மாட்டாங்க, ரொம்ப குறைவு தான். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் ஏற்படும். அதை வந்து எதிர்கொள்வதற்கான அந்த பொறுமைங்கிறது மிக முக்கியமான அம்சம். எனவே இந்த மூன்று மிக முக்கியமான பண்புகளும் குர்ஆன் சுன்னாவில் உள்ள விஷயங்கள் தான். அதை நம்மில் நம்ம ஆழமாக பயிற்றுவித்து கொண்டு நாம் என்ன செய்யணும்னா நன்மை ஏவுவது தீமை தடுப்பதெல்லாம் நம்ம செய்யணும். அதே சமயம் வந்துட்டு நம்ம பேசக்கூடிய இப்போ ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அவங்க சொல்கிற தப்பாக இருந்தனாலும் நம்ம பொறுமையாக தான் நம்ம பதில் சொல்லணும், நாம் மென்மையாக தான் கையாளணும். நம்ம பேசக்கூடிய டோனே மாறிடுச்சு அப்படிங்கும்பொழுது நம்மளோட மூத்தவங்களா இருக்கிறாங்க, அது மாமனார் மாமியார் மட்டும் கிடையாது, நம்ம சொந்த அம்மா அப்பா இருக்கலாம், யார் நம்ம அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், பெரியப்பா யாராக இருந்தாலும் சரி, வயசுல மூத்தவராக இருக்கிறாங்கிற அந்த காரணத்தினால அதற்கான உரிய மரியாதை நாம் தந்துதான் ஆகணும். எனவே நாம் வந்துட்டு பதில் சொல்லும் பொழுது திமிருடன் நாம் நடந்து கொள்ளாமல் நாம் வந்துட்டு கண்ணியமான முறையில் மென்மையான முறையில் சொல்லணும். நமக்கு அதிகபட்சமாக வழங்கப்பட்டுள்ள ஒரு விஷயமே என்ன அப்படின்னாக்கா, நபிமார்கள் உட்பட எடுத்து சொல்வதுதான். அதை தாண்டி யாரையும் நாம் வந்துட்டு பலவந்தப்படுத்த முடியாது. கடைசி வரைக்கும் நாம் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறோம், நீங்கள் என்ன விஷயம்னு குறிப்பிட்டிருந்தீங்கன்னா இன்னும் எளிமையாக சொல்லியிருந்திருக்கலாம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்மால் அதிகபட்சமாக மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டுள்ள விஷயம் என்னன்னாக்கா, சொல்வது, எடுத்து சொல்வதை தவிர ஒன்றும் பண்ண முடியாது. மோசமான தீமை செய்கிறாங்கன்னா நாம் என்ன செய்யலாம்? மன்ற அமின்கும் முன்கரன் பல் யுகையுற பியதி, உங்க கண்ணுக்கு இன்னும் தீமை இருக்குன்னா உங்களுடைய கையை வச்சு தடுங்க, முடியலன்னா நாவை வச்சு தடுங்க அப்படின்ற நபிமொழியை நாம் என்ன நம்ம செயல்படுத்தலாம். மற்றபடிக்கு மார்க்கத்தை போதிக்கும் பொழுது நீங்கள் வந்து இப்போ தர்காவுக்கு போகிறாங்க அப்படின்ட்டு இருக்குன்னா அவங்களுக்கு வந்து புரியக்கூடிய வகையில் நாம் சொல்லணும். அப்போ விரலை அசைத்து தொழுவதுங்கிற ஒரு சுன்னத்து இருக்குது. அவங்க விரலை அசைத்து தொழுவல அப்படின்னா நீ நாசமாக போயிடுவ, அதை அந்த மாதிரியான ஒரு போக்கை கையாள்வது, அவன் உனக்கு அறிவே இல்லை, இந்த மாதிரி நம்ம அவர் இடத்துல நடந்து கொள், இதெல்லாம் வந்துட்டு தவறான ஒரு விஷயமாக இருக்குது. குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க அப்படின்னாக்கா அதற்கான ஒரு சொல்யூஷனாக சொல்லியிருக்கலாம். ஆனால் இது ஜென்ரலாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ள அறிவுகளை மொத்தமாக, அதாவது மிக முக்கியமானவைகளை நம்ம வந்து மொத்தமாக கிடையாது, நிறைய விஷயங்கள் உண்டு. மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்னா சுட்டி காண்பித்திருக்கிறோம்.